அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பழனி ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய டாபிக் எதை பத்தி அப்படின்னா, அதிர்ஷ்டம், வெற்றி இதெல்லாம் வந்து ஒரு ஜாதகத்துல அடிப்படையிலே இருக்கணும். இப்போ இந்த சில பேருக்கு என்ன சொல்றாங்கன்னா, அவன் அதிர்ஷ்டத்தோட பிறக்கல, அவன் அதிர்ஷ்டத்தோட பிறந்திருக்கான், அதனால எல்லாமே கிடைக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது எதை குறிக்கும்? ஒரு ஜாதகத்துல ஐந்தாம் பாவம் ஒன்பதாம் பாவம் தான். ஒன்று ஐந்து ஒன்பது இந்த மூன்று திரிகோணங்களுமே முதன்மையான திரிகோணங்கள். ஒன்றை காட்டிலும் ஐந்து வலிமை, ஐந்து காட்டிலும் ஒன்பது வலிமை. அப்போ ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதிக்கும் ஐந்தாம் அதிபதிக்கும் ஒன்பதாம் அதிபதிக்கும் தொடர்பு இருக்கும். இதுல ஒன்று ஐந்து ஒன்பது பாதிக்கப்படாமல் இருக்கும். அப்படி பாதிக்கப்படாமல் இருந்து லக்னாதிபதிக்கு ஐந்து ஒன்பது தொடர்பு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து மிக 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 சிறப்பான அதிர்ஷ்டத்தை ஜாதகருக்கு தந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடிப்படையில அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பாவங்கள் பாதிக்கப்படாமல் இருக்கணுங்கிறது ஒரு கான்செப்ட். லக்னாதிபதிக்கும் ஐந்து ஒன்பதுக்கும் தொடர்பு இருக்கணுங்கிறது ஒரு கான்செப்ட். இந்த மூன்று பாவங்களும் எந்த வகையிலும் கெட்டு போகாமல் இருக்கணும். ஆறு எட்டு பன்னெண்டுல மறையக்கூடாது, ஆறு எட்டு பன்னெண்டு பாவாதிபதி சேர்ந்து இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு வகையில எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் வலிமையா இந்த மூன்று பாவங்களும் இருந்தா இதுவே ஒரு ஜாதகத்துக்கு போதுமான விஷயம். ஆனா எல்லாத்துக்கும் இப்படி அமையுமான்னு கேட்டா எல்லாத்துக்கும் இப்படி அமையும். இப்போ இன்னொரு நோட் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த லக்னாதிபதி அந்த ஜாதகருக்கு யோகியா வந்தாருன்னு வச்சுக்கோங்க, அது இன்னும் பிளஸ். அந்த லக்னாதிபதி வாங்கிய சாரத்துல வேற ஏதாவது கிரகம், யோகியா ஒரு கிரகம் வருது இல்லையா, அந்த யோகி வந்து ஒரு சாரத்துல நிற்கும். அந்த சாரத்துல வேற ஏதாவது கிரகம் வந்து தசாபுத்தி நடந்தாலும் அது மிகப்பெரிய அளப்பரிய யோகத்தை ஜாதகருக்கு பெற்று. அப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, ஒரு அதிர்ஷ்டமான ஜாதகம், ஒரு செல்வ சிறப்பு மிக்க ஜாதகம், ஒரு கொடுப்பனையான ஜாதகம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அதுக்கு ஒன்று ஐந்து ஒன்பது இந்த மூன்று பாவங்களும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். லக்னாதிபதி பாதிக்கப்படாமல் இருக்கணும், ஐந்தாம் அதிபதி பாதிக்கப்படாமல் இருக்கணும், ஒன்பதாம் அதிபதி பாதிக்கப்படாமல் இருக்கணும். லக்னாதிபதிக்கும் ஐந்தாம் அதிபதிக்கும் ஒன்பதாம் அதிபதிக்கும் தொடர்பு ஏதோ ஒரு வகையில ஒன்று அஞ்சு ஒன்பது தொடர்பு பாதிக்கப்படாமல் இருந்தா அது பெஸ்ட். ரெண்டாவது, லக்னாதிபதியை யோகியா வர்றதுங்கிறது அது ஒரு சிறப்பு. அதே சமயத்துல அந்த ஜாதகத்துல கர்ணநாதன்கிற ஒரு கிரகம் இருப்பார். அந்த கர்ணநாதன்கிற கிரகமும் நல்லா இருக்கணும், கர்ணநாதனுக்கும் லக்னாதிபதிக்கும் தொடர்பு ஏற்பட்டிருக்கணும். எத்தனை சிறப்புகள் இருக்கு பாருங்க. எல்லாத்துக்கும் இப்படி அமையுமான்னு கேட்டா எல்லாத்துக்கும் இப்படி அமையாது. ஆனா இப்படி அமையப்பட்ட ஜாதகத்துக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்பப்போ வந்துகிட்டே இருக்கும், எப்பயுமே கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அப்ப கொடுப்பனை அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமா நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம். உங்க கொடுப்பனை எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் உங்க வாழ்வாதாரம் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அப்போ இந்த அமைப்பு உங்க ஜாதகத்துல இருந்தா நிச்சயமா நீங்க வாழ்க்கையில மிகப்பெரிய சாதனைகளை கண்டிப்பாக புரியலாம். சிறப்பான அமைப்புகள் எதுவுமே இல்லை, எனக்கு நான் இப்படி இருந்தா ஜெயிச்சிருப்பேன், அப்படி இருந்தா ஜெயிச்சிருப்பேன்னு பொத்தாம் பொதுவா பேசாம நான் சொன்ன இந்த அமைப்புகள் ஒன்று இருந்தாலே போதும், உங்க ஜாதகம் நிச்சயமாக உயர்வடையும். அப்ப நம்ம தைரியத்தை வர வச்சு தன்னம்பிக்கை நம்ம மனசால் நினைச்சோம்னா அந்த விஷயம் கண்டிப்பா நடக்கும். அப்ப நீங்க என்ன எப்பயுமே பாசிட்டிவா நினைங்க. நான் ஜெயிக்க போறேன், நான் வீடு வாங்க போறேன், நான் கார் வாங்க போறேன், நான் செல்வ செழிப்புல மிதக்க போறேன்னு உங்க மனதுக்கு நீங்களா பாசிட்டிவா சில விஷயங்களை பேசிக்கிட்டே இருக்கு. அப்ப இயல்பாக அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கெடாமல் இருந்தா தைரிய தன்னம்பிக்கை ஆட்டோமேட்டிக்கா வரும். அப்போ நீங்க ஜாதகம் எந்த லெவல்ல இருந்தாலும் முக்கியமா ஒன்று அஞ்சு ஒன்பது தொடர்பு, யோகி லக்னாதிபதி தொடர்பு, யோகி கர்ணநாதன் தொடர்பு, யோகி ஐந்து ஒன்பது தொடர்பு, லக்னாதிபதி ஐந்து ஒன்பது தொடர்பு, இதுல ஏதாவது ஒரு வகையில பாதிக்கப்படாம உங்க ஜாதகம் இருந்தா உங்க ஜாதகமும் சூப்பர் ஜாதகம் தான். நன்றி, வணக்கம்.